கத்தரால் நடத்தப்பட வேண்டும் என்று தாவிது அரசன் நடத்தினார் நல்ல பாதையிலே நல்ல சுகமான வாசஸ்தலத்திலே அவனை ஆசீர்வாதத்தோடு நடத்தினார் சங்கீதம் நாற்பத்தி மூன்று வெளிச்சத்தையும் அனுப்பியர்களும் அவைகள் என்னை நடத்தி உம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலத்துக்கும் என்னை கொண்டு போவதாக அன்புக்குரியவர்களே மிக அற்புதமான ஒரு வேண்டுதலை ஆண்டவரிடம் தாவிது வைக்கின்றார் எனக்கு வெளிச்சத்தை அனுப்ப வேண்டும் இருளை நான் விரும்பவில்லை இருட்டில் இருக்க வைக்க சத்துரு விரும்புகிறார் ஆனால் சத்துருவின் விருப்பத்தை மடங்கடித்து வெளிச்சத்திலே என்னை நடத்தும் என்று ஆண்டுவிடத்திலே விண்ணப்பம் வைக்கின்றான் தாவீது நிச்சயமாய் நீங்களும் சத்துருவின் விருப்பத்தின்படி அல்ல கத்தரின் விருப்பத்தின்படி கத்தரின் விருப்பத்தின்படி வெளிச்சத்திலே நடப்பீர்கள் ஒளியிலே நடப்பீர்கள் பிரகாசிக்கும் சுடர்களாய் தேவனுக்காய் நீங்கள் பிரகாசிப்பீர்கள் இருள் உங்களை சேதப்படுத்தாமல் இருளை தேவன் விளக்கி எப்பொழுதும் உங்களை தண்டின் மேல் உள்ள விளக்காக மலையின் மேல் உள்ள பட்டணமாக மரக்கால மேல் உள்ள விளக்காக கத்தர் உங்களை வைப்பார் அமேன் கலங்காதிருங்க இரண்டாவது சொல்லுகிறா இந்த சத்தியத்தை அனுப்புங்கப்பா உங்க சத்தியம் தான் விடுவிக்க வேண்டும் உங்களுடைய சத்தியம் தான் என்னை சந்தோஷிப்பிக்க வேண்டும் உங்களுடைய சத்தியம் தான் எனக்கு சமாதானம் உங்களுடைய சத்தியம் தான் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாம் உங்களுடைய சத்தியம் என்னை பரிசுத்தமாக்கும் உங்களுடைய சத்தியம் என்னை பரலோகத்துக்கு கொண்டு போகும் என்று அந்த சத்தியத்தை அனுப்பும்படி ஆண்ட விடத்துல கேட்கிறார் சத்தியம் நமக்கு தேவை ஒருவேளை இந்த காலை வேலையில பல்வேறு சூழ்நிலையில் வெளிச்சம் இல்லாத ஒரு வாழ்க்கை சத்தியம் இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் நேரத்தில் ஆண்டவரே உடைய சத்தியத்தையும் வெளிச்சத்தையும் இந்த நேரத்தில் என் குடும்பத்துக்குள்ளே என் வாழ்க்கைக்குள்ளே அனுப்புங்கன்னு கேளுங்க அனுப்புவார் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் அம்மே கலங்காதிருங்கள் ஜெபிப்போம் எங்கள் பரலோக பிதாவே இந்த காலை வேளையில உடைய சத்தியத்தையும் உம்முடைய வெளிச்சத்தையும் வாஞ்சிது ஜெபிக்கிற பிள்ளைகள் மேல அது பலமாய் இறங்குவது காய் ஸ்தோத்திரம் இப்பொழுதே வெளிச்சம் உண்டாகிறது சத்தியத்தினால் உண்டான விடுதலை உடைய பிள்ளைகளை நிரப்புகிறது காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் அமேன்